அன்பான மக்களே, நம்மளோட அய்யனார் துணை சூப்பருங்க. அவங்க வந்து இன்னைக்கு வந்த ப்ரொமோ பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்காங்க. ப்ரொமோ மட்டும் கிடையாது, நம்மளோட சீரியல் ப்ராருமே வந்துட்டு அவங்க வந்து டிஆர்பிலையுமே செகண்ட் பிளேஸில் இருக்கிறாங்க. சூப்பர் விஷயங்க. நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. வந்த பிறந்து சீரியல் லான்ச் ஆன பிறந்து அவங்களுக்கு வந்து வளர்ச்சி தான் அப்படிங்கிறதான். ஒரு நாள் கூட இந்த சீரியல் நான் மிஸ் பண்ணது கிடையாது, தொடர்ந்து பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு நாள் கூட போர் அடித்தது இல்லைங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து நம்மளோட அய்யனார் துணை கொண்டு போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி ப்ரொமோ வந்து ஹைலைட்டு உணர்ச்சி பூர்வமாக இருந்துச்சு. இந்த ப்ரொமோ வந்து அவங்க வந்து செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருந்தாங்க, இப்போ கொஞ்சம் தேர்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க நான் ஃபஸ்ட்டு பாண்டியன் ஸ்டோர் இருக்காங்க, செகண்ட் மகாநதி இருக்காங்க. இப்போ கரண்ட்டில் வந்து இவங்க அய்யனார் துணை தேர்டில் இருக்காங்க. சூப்பருங்க, நல்ல விஷயம், செம்மையாக இருக்குது. அடுத்தடுத்து அவங்க சூப்பராக கலக்குவாங்க அப்படிங்கிறதான். பசங்க எல்லாருமே சூப்பராக வந்து ஸ்கோர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கூடவே நடிக்கிற நிலா அவங்களுமே வந்து அல்டிமேட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் இப்போ வந்து போயிட்டுருக்கு. இன்னைக்கு ப்ரொமோவில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சேரனுக்கு வந்து பொண்ணு பார்க்கறதுக்காக எங்கள் அண்ணனை தனி கொடுத்துன்னு அனுப்புறது கூட நாங்கள் ரெடியாக இருக்கோம், கண்டிப்பாக எங்கள் அண்ணன் வந்து தனி கொடுத்தனை வந்தால் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னு பொண்ணு வீட்டில் வந்து பேசிட்டு வராங்க. அது சேரனுக்கு தெரிஞ்சு போயிடுது. அப்போ பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணிவிட்டு, எனக்கு நீங்கள் தான்டா முக்கியம், எனக்கு கல்யாணம் முக்கியம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து வந்து சேரன் வந்து சொல்லிகிட்டு இருப்பார். அப்போ எல்லாருமே வந்து எமோஷ்னல் ஆயிடுவாங்க. அது வந்து செம்ம சீனுங்க. அதுதான் ட்ரெண்டிங்கில் வந்துட்டாங்க, சூப்பராக வந்து ட்ரெண்டிங்கில் வந்துட்டாங்க அப்படிங்கிறது. ஆனால் எனக்கு பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ட்ரெண்டிங்கில் டாப் 2லே இருக்காங்க. டிஆர்பிலையும் சரி, அர்பனில், அர்பன் ரூரலில் எல்லாத்துலேயுமே வந்து அவங்க வந்து டாப்பில் தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி ப்ரொமோலையும் டாப்பில் இருக்காங்க. அதை பற்றி நம்ம பேசணும் இல்லையா? அந்த மாதிரி சூப்பராக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. நம்ம மகாநதி மாதிரியே வந்துட்டு அய்யனார் துணையும் சூப்பராக வந்து நமக்கு வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. நம்ம வந்து அய்யனார் துணையும் நம்ம வந்து சேனலில் போடுறோம், நம்மளோட யூடியூப்பில். நம்ம அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பருங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, எல்லாமே நல்லா இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே மக்களே, அய்யனார் துணை பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள், சரிங்களா? நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள் மக்களே. அய்யனார் துணை சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் நம்ம வந்து அடுத்தடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.